அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு செருப்பின் சூட்சும ரகசியங்கள் மற்றும் எந்தெந்த ராசியினர் எந்தெந்த நிற செருப்புகளை அணியலாம் அப்படிங்கிறதான் வந்து இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அது கூடவே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நமது சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் செய்து விடுங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். மழைக்காலம் இருந்தாலும் சரி, அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி, நாம் வீட்டை விட்டு வெளியில கிளம்பும் போது முதல்ல நாம் அணிவது செருப்பு தான். அது நமது பாதத்தை பாதுகாக்கும் ஒரு முக்கிய பொருளாகவும் வந்து இருக்கு. நம்ம சாதாரணமா நினைக்கும் செருப்புக்கு கூட நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கு. செருப்பானது சனீஸ்வரனுக்கு உகந்த ஒரு பொருளாகவே வந்து சொல்லப்படுது. பொதுவா நமக்கு பொருத்தமில்லாத, அதாவது நம் கால்களை விட செருப்பின் அளவு சிறிதாகவோ இல்ல பெரிதாகவோ வந்துட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறத நம்ம பயன்படுத்துகிறோம் என்றால் அது நமது வருமானத்தில் தடையை ஏற்படுத்தும், உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கு வந்துட்டு தடையை ஏற்படுத்தும், வாழ்வில் வந்து முன்னேற்றமே வந்து இருக்காது. அதனால் உங்கள் கால்களுக்கு பொருந்தும் செருப்புகளை பயன்படுத்துங்கள். மேலும் ஆறு மாசத்திற்கு ஒரு முறையாவது அந்த செருப்புகளை மாற்றுவது ரொம்பவும் நல்லது. மிகவும் பழைய செருப்புகள் மற்றும் தூக்கி எறியப்படும் நிலையில இருக்கிற செருப்புகளை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. நவ கிரகங்கள்ல சனி பகவானுக்கு வந்து நாம் அனைவருமே வந்து பயப்படுவோம். சனி பகவான் நீதிக்கு அரசர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுவார். அதாவது ஒருவர் என்ன செய்கிறாரோ அதற்கான தண்டனையை மட்டுமே வழங்கக்கூடியவர். அதனால் அனைவருமே பயப்பட வேண்டிய அவசியம் வந்துட்டு இல்லைங்க. மேலும் அவர் ஒரு ராசியிலிருந்து செல்லும் போது அந்த ராசியினரை வாழ்வில் மிக பக்குவம் அடைந்தவராக மாற்றிதான் செல்வார் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்க, இப்ப செருப்பு தொலைந்து போனா நல்லதா கெட்டதா என்று கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு சிலர் கோவிலுக்கோ அல்லது வேற எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு செல்லும் போது செருப்பை தொலைத்து விடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே செருப்பு தொலைவது அப்படிங்கிறது நல்லதுதான். சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் உங்களை வந்து விட்டு அகலும். உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் குறைந்து விடும். ஒரு சிலர் இந்த சாஸ்திரம் தெரிந்தவர்கள் வேண்டுமென்றே வந்து கோவிலுக்கு செல்லும் போது செருப்புகளை விட்டு விட்டு வருவார்கள். ஆனால் அப்படி செய்தோமே ஆனால் புதிய தொழில் வந்து அமையும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் கிடைக்கும். எனவே தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பவர்கள், எடுத்த காரியத்தில் தடை இருப்பவர்கள் இவ்வாறு கோவிலுக்கு சென்றால் செருப்புகளை விட்டு வருவது ரொம்பவும் நல்லது. மேலும் மற்றவர்கள் பயன்படுத்தும் வகையில் அந்த செருப்பு வந்து இருக்க வேண்டும். புதிதாக இருந்தால் மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் தானமாகவும் கொடுக்கலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் தானமாக வழங்குவது மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது.
சரிங்க, செருப்பு எந்தெந்த கிழமைகள்ல வாங்கணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்த கிழமைகளில் செருப்பு வாங்குவதை தவிர்க்கணும். மேலும் நீங்கள் பிறந்த கிழமைக்கு முந்தைய நாள் வாங்குவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கிறீர்கள் அப்படின்னா திங்கள் கிழமை அன்று வந்து வாங்க வேண்டும். ஒருவேளை பிறந்த கிழமை தெரியாதவர்கள் புதன்கிழமைகளில் வாங்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப எந்த ராசியினர் எந்தெந்த நிற செருப்புகளை அணியலாம்னா, மேச மற்றும் விருச்சக ராசியினர் கருப்பு நிற செருப்புகளை அணியக்கூடாது. அதற்கு பதில் சந்தனம் மற்றும் வெள்ளை நிற செருப்புகளை அணிவது மிகவும் நல்லது. ரிஷப மற்றும் துலாம் ராசியினர் சிகப்பு மற்றும் கோல்டன் நிற செருப்புகளை வந்து அணிவது ரொம்ப நல்லது.